ஒவ்வொரு கட்சியிலையும் இருக்கிற அல்ட்ரா சில்லறைகளை பூரா கூப்பிட்டு வந்து காங்கிரஸ் கஷ்டப்பட்டு புள்ளி வச்ச கூட்டணி அப்படின்னு ஒன்றை உருவாக்குனாங்க. ஆனால் அவங்களால புள்ளி மட்டும்தான் வைக்க முடியும், கோலத்தை அமித்ஷா தான் எப்பயுமே போடுவார். இதே மாதிரி ஒரு அரசியல் தமிழகத்திலையுமே நடந்திருக்கு. திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து பீக்கில் இருந்தார். அவர் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா நியூஸ் பேப்பருமே அப்படி தான் எழுதுனாங்க. அவரை வந்து சோழியை முடிக்கணும் அப்படின்னு முடிவு ஒன்று ஏடிஎம்கேயும் டிஎம்கேயும் விஷப்பாம்பு வைகோவை அனுப்பி மக்கள் நல கூட்டணி அப்படின்னு கேப்டன் விஜயகாந்த் தலைமையில் ஒன்று ஆரம்பித்து விஜயகாந்தோட அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. அதே மாதிரி தான் காங்கிரஸ் வந்து நிதிஷ்குமாரோட அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ற பேரில் நீதேன் புஷ்பா புருஷன், அடுத்த பிரதமர் நீதேன், உன் தலைமையில் ஒரு கூட்டணி ஆரம்பிப்போம், அது பேர் இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தாங்க. ஆனால் நிதிஷ்குமார் சுதாரிச்சுக்கிட்டு பிஜேபியில் சேர்ந்துட்டார். அப்புறம் என்ன ஆகிப்போச்சு, திரிணாமுல் காங்கிரஸ் வந்து சொல்லுது, நாங்கள் கூட்டணியில் இருப்போம், ஒற்றுமையாக இருப்போம், ஆனால் தனித்தனியாக தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களும் கலந்துக்கிட்டாங்க. இப்போ வந்து தமிழகத்துக்கு வரும், 20 சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் டிஎம்கே பார்த்து கேட்குது. உங்களுக்கே மனசாட்சி இருக்காடா? ஒட்டுமொத்தமாக கட்சியிலே நீங்கள் 20 பேர் இருக்க மாட்டீங்களேடா.